சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள புதுமை இலக்கிய தென்றலின் நெறியாளர் தொல்காப்பிய புலவர் ஐயா வெற்றியழகனார் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமைந்திருக்கின்ற புதுமை இலக்கிய தென்றலின் பொருளாளர் மாணிக்கம் அவர்களே, எழுச்சி பாடலை எழுச்சி பொங்க பாடி இங்கே நமக்கெல்லாம் உணர்வூட்டி சென்றிருக்கின்ற திராவிடர் கழகத்தின் தொழில்நுட்ப அணியின் ஒருங்கிணைப்பாளர் பொறியாளர் வில்வம் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்துள்ள புதுமை இலக்கிய தென்றலின் பொறுப்பாளர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தந்தை பெரியார் அவர்களை பற்றி இழிவு, அவருடைய தொண்டை தந்தை பெரியாரை இழிவு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இல்லாததையெல்லாம் இட்டுக்கட்டி அவர் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையிலே பார்ப்பனர்கள் தாம் முன் வந்து அந்த வேலையை செய்யாது இங்கே உள்ளிருந்து விபீஷணர்களை பிடித்து ஏவி இன்றைக்கு தனது பார்ப்பன நரித்தனத்தை காட்டிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே உண்மையிலே தகிடுதித்தங்கள் பண்ணி தமது இனத்தாருக்கு பெருமை சேர வேண்டும் என்ற வகையிலே பாடல்களை எல்லாம் திருத்தி பதிப்பித்து அந்த வரலாறு இங்கே நடக்க கண்டும் அவற்றையெல்லாம் நாம் பேசாது இருக்கின்றோம். ஆனால் செய்யாதவற்றை எல்லாம் செய்தார்கள் என்று சொல்லி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் செய்ததை எல்லாம் இவர்கள் இன்னது செய்தார்கள் என்று நாம் பேச மறந்து இருக்கின்றோம். இந்த நிலையிலேதான் ஐயா வெற்றியழகனார் அவர்களோடு இந்த தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இதை பற்றிய பேச்சும் வந்தது. வந்த பொழுது நிறைய தரவுகள் இருக்கின்றன, இவற்றை புத்தகமாக போடும் எண்ணமும் இருக்கின்றது என்று சொன்னார்கள். நான் ஒரு கூட்டத்திலே கூட சொன்னேன், இதை புத்தகமாக கொண்டு வந்தால் அதை வெளியிடுகின்ற முழு பொறுப்பும் என்னுடையது என்றே சொல்லியிருக்கின்றேன். மீண்டும் அதே உறுதிமொழியை ஐயா புலவர் அவர்களுக்கு சொல்லி, பதிப்புத்துறையில் உ.வே. சாமிநாதையர் அவர்களை ஆற்றிய பங்கை மறுதளிக்கவில்லை, அது போற்றுதலுக்குரியது.
ஏதோ யாரும் செய்யாத விஷயத்தை சாமிநாதர் செய்தார் என்றும், இந்த துறையிலே ஈடுபட்ட மற்ற தமிழறிஞர்களை காட்டிலும் மிஞ்சி நிற்கின்ற வகையிலே சிறப்பாக செய்தாரா என்று கேள்வி கேட்டால் அதற்கு ஐயா அவர்கள் விடை சொல்வார். ஆனந்த விகடன் அவர் அந்த இவருடைய 80வது பிறந்த நாளை ஒட்டி நடந்த நிகழ்விலே ஆனந்த விகடனிலே 3 கட்டுரைகள் வருகின்றன. ஔவையாருக்கு தமிழ் பாட்டி என்னும் பட்டம் எவ்வளவு பொருந்துகிறதோ அதை போல உ.வே. சாமிநாதையருக்கு தமிழ் தாத்தா என்ற பட்டமும் பொருந்தும். தமிழ் தாத்தா என்பதிலே இருக்கின்ற தகர ஒற்றுக்கள் இரண்டையும் நீக்கிவிட்டால் தமிழ் தாதா என்று வரும். இது ஆனந்த விகடன் தான் கட்டுரைங்க, நான் சொல்றது. தமிழ் தாதா அவர் என்று அவரை போற்றி புகழ்ந்து இந்த நூற்றாண்டிலே தமிழுக்கு தொண்டு செய்தவர்கள் முதன்மையானவர்கள் இரண்டே இரண்டு பேர் தான். ஒருவர் மகா பாரதியார், இன்னொருவர் உ.வே. சாமிநாதன். இதுல இன்னொரு வருத்தத்தையும் விகடன் அப்ப சொல்லுது, இவர்கள் ஆற்றிய தொண்டிற்கு இந்த தமிழ் சமுதாயம் என்ன நன்றியாக கைமாறு செய்தது என்று கேட்டால், இப்பொழுதுதான் உ.வே. சாமிநாதையர் அவர்களுக்கு விடிவுகாலம் பிறந்துள்ளது. அவர்களை பாராட்டி பத்திரமளிக்கப் போகிறார்கள், பரிசளிக்கப் போகிறார்கள் 80வது பிறந்த நாளிலே. பாரதியார் ஒரு தவறை செய்து விட்டார். அவர் சிறு வயதிலே இறந்து போய்விட்டார். இந்த தமிழ் சமுதாயத்திலே நீங்கள் தொண்டு செய்தால் அதற்கான அங்கீகாரம் கிடைப்பதற்கு குறைந்தது ஒரு 80 வருடமாக ஆகும். நீங்கள் அதுவரை உயிரோடு இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக சாமிநாதர் உ.வே.சா அவர்கள் இருக்கிறார்கள் என்று இந்த தமிழ் சமுதாயத்தை இழிவுபடுத்தி அந்த விகடன் கட்டுரை. இவர் இந்த பதிப்பு பணியிலே கால் வைப்பதற்கு முன்னாலே திருவிக அவர்கள் தான் மிக அருமையாக சொல்லுவார். பதிப்பு துறையிலே சிறந்தவர்கள் என்று சொன்னால், ஆரம்ப கர்த்தர்கள் என்று சொன்னால் மூவரை சொல்லலாம். நாவலர் ஆறுமுக நாவலர் அவர்கள் அடித்தளம் அமைத்தார். சீவை தாமோதரனார் அவர்கள் சுவரை கட்டி எழுப்பினார்கள். உ.வே. சாமிநாதன் அவர்கள் கூரை போட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த கல்கி ஆனந்த விகடன் எல்லாம் அப்பெல்லாம் தூங்கிட்டாங்க, இருந்தாலும் கூரை போனப்பதான் வந்து பார்த்து இந்த வீட்டையே இவன் தான் கட்டிட்டான்னு சொல்லி தமிழ் தாத்தா.
இவர் கிட்டத்தட்ட 90 நூல்களை பதிப்பித்திருந்தாலும் 50-55 நூல்கள் எல்லாம் சிற்றிலக்கியங்கள், தலபுராணங்கள். மணிமேகலை உண்டு, பெரும் சீவக சிந்தாமணி உண்டு, புறநானூறு உண்டு. இவற்றை விட்டால் குறிப்பிட்டு சொல்லும்படியாக எதுவும். வ.உ. சிதம்பரனார் அவர்களும் சிறைக்கு செல்கின்றார், பாரதியாரும் சிறைக்கு செல்கின்றார். வ.உ.சி அவர்கள் சிறையில் இருந்து தொல்காப்பியத்திற்கு இளம்பூரணார் உரையை திருத்தம் செய்து கொண்டு வந்து பதிப்பிக்கின்றார் வெளியே வந்து. அது வ.உ.சி. பாரதியார் என்ன செய்தார்? பாஞ்சாலி சபதம் எழுதினார். தொல்காப்பியத்தை கையிலாவது இந்த பார்ப்பனர்கள் தொட்டு பார்த்திருப்பார்களா? அதே வேலையைத்தான் உவேசா செய்தார். இன்றைக்கு தமிழின் பெருமையை பறைசாற்றுகின்ற சங்க நூல்கள் எதுவாயினும், பழந்தமிழ் நூல்கள் எதுவாயினும், அவற்றில் முதன்மையாக இருப்பது தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியத்தின் மூலமாகத்தான் இந்த மொழியின் வயது என்பதை அளவிட்டுக் கொண்டிருக்கின்றார். தொல்காப்பியம் என்பது இலக்கணம். இலக்கியங்கள் ஒரு மிகச்சிறந்த உன்னத நிலையை அடைந்த பிறகே இலக்கணம் என்பது பிறக்கும் என்பது உலக நியதி, மொழியியல் நியதி. அந்த வகையிலே கிட்டத்தட்ட வெள்ளைவாரணார் 5200 வருடங்கள் என்பார். அதற்கு முன்னர் இலக்கியங்கள் தோன்றியிருக்க வேண்டும். இலக்கியம் தோன்றுவதற்கு முன்பே, எழுத்துக்கள் தோன்றுவதற்கு முன்பே உரையாடப்பட்டிருக்க வேண்டும். அப்படி பார்த்தால் இந்த மொழி பிறந்த ஆண்டு எது என்பதை நாம் ஓரளவு நிர்ணயிப்பதற்கு உதவுவது தொல்காப்பியம் இருக்கும். இந்த தொல்காப்பியத்தை யார் பதிப்பித்தார்கள்? சீவை தாமோதரனார் அவர்கள். எழுத்ததிகாரம், எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், யாரும் செய்யாத இது ரெண்டை பதிப்பித்தவர்கள் மற்றவர்கள் இருந்தார். ஆனால் பொருளதிகாரம் என்பதை பதிப்பித்தவர்கள் வேறு யாரும் இல்லை. அதற்கு பாடம் சொல்வதற்கு கூட இந்த நாட்டில் ஆள் கிடையாது. அவர் சொல்லுவார், ஐயா அவர்களுக்கு தெரியும், சென்னையிலே வரதப்ப முதலியார் என்று ஒருவர் இருந்திருக்கார். அவர் தான் இந்த பொருளதிகாரத்துக்கு பாடம் சொல்லுவார். பழைய கதையே இருந்துச்சு. தமிழ் பண்ண ஒருத்தன் எங்கடா சில தொல்காப்பியம் பார்த்தா பொருளதிகாரம் கிடைக்கலையா? முக்கிய பெருவழியா யாருங்க அவரு?
அப்புறம் போய் தேடி கொண்டு வந்து அதை கொண்டு வந்தாங்களாம். அந்த மாதிரி இந்த பொருளதிகாரம் அவர் இவர் ஐயா தான் சொல்லுவாங்க, சொல்லதிகாரம் பொருளதிகாரம் கிடைத்திருந்தாலும், சொல்லதிகாரம் எழுத்ததிகாரம் கிடைத்திருந்தாலும் பொருளதிகாரம் கிடைக்காமல் போயிருந்தால் இவர்கள் இந்த இரண்டும் கிடைத்ததற்கு பயனே இல்லை. உலக மற்ற மொழிகளின் இலக்கணங்களிலே எல்லா மொழிகளிலும் சொல்லுக்கு உண்டு, எழுத்துக்கு உண்டு. தமிழ் இலக்கண நூல் தொல்காப்பியம் ஒன்றில் மட்டும்தான் பொருளதிகாரம், பொருளுக்கு அதிகாரம் படைத்தவர். பொருளதிகாரம், அது பொருளதிகாரத்தின் வழியாக இந்த சொல்லையும் எழுத்தையும் படிக்க வேண்டியிருக்கிறது. அன்றைய தமிழ் நாட்டின் நிலைமையும் தமிழ் மாந்தர்களின் மரபுகளையும் நமக்கெல்லாம் சுட்டி காட்டுவது, சொல்லுவது இந்த பொருளதிகாரம் மட்டுமே. இந்த பொருளதிகாரத்திற்கு மட்டும் சீவை தாமோதரனார் அவர்கள் பல ஊர்களிலிருந்தும் ஏடுகளை கொண்டு வந்திருக்கின்றார். மதுரையிலிருந்து, திருநெல்வேலியிலிருந்து, சென்னப்பட்டணத்திலிருந்து, யாழ்ப்பாணத்திலிருந்து 12 படிகள் அவர் கையில் இருக்கு. ஏழை சுவடி, ஏட்டு சுவடிகள், 12 சுவடிகள், ஓலை சுவடி, 12 சுவடிகளையும் ஒப்பிட்டு பார்த்து அவர் சொல்கின்றார், சில கையெழுத்தை பார்க்கும் போதெல்லாம் கையில் எடுத்தவுடன் கண்ணீர் வரும். வயதாகி போய் நோயுற்ற என் தந்தையின் கையெழுத்தை போல் இந்த கையெழுத்து இருக்கிறது என்று நான் கண்ணீர் விட்ட காலங்களும் உண்டு என்று எழுதியிருப்பார். தாமோதரம் என்னும் ஒரு அழகிய நூல். ஐயா தாமோதரனார் அவர்கள் பதிப்பித்த நூலின் பதிப்புரைகளை எல்லாம் தொகுத்து ஐயா தாமரை கண்ணன் அவர்கள் 71 பதிப்பித்துள்ளார். இந்த இணையத்திலேயும் இந்த நூல் கிடைக்கிறது. அதனை சொல்லுவார், எத்தனை சிரமப்பட்டோம். அதை சொல்லிவிட்டு சொல்வார்கள், இதில் குறை இருக்கலாம், இத்தனையும் மீறி நான் இப்பொழுது நான் நினைத்து பார்க்கின்றேன், இதை ஆதி ரூபத்தில் அறிய முடியுமா என்றால், அவர் ஒரு வார்த்தையிலே சொன்னார், ஆதி ரூபத்தில் அறிய முடியுமா என்றால் நிச்சயம் முடியாது. எத்தனையோ கைகளை தாண்டி இவை இன்றைக்கு வந்து சேர்ந்திருக்கின்றன. ஏதோ 12 ஏடுகளை ஒப்பிட்டு பார்த்து எது சரியாக இருக்கும் என்று நாம் எடுத்து இதை பதிப்பித்திருக்கின்றோம். இதில் குற்றம் சொல்வாரும் உண்டு, கேள்வி கேட்பாரும் உண்டு, இதை ஏன் இவன் பதிப்பித்தான் என்று கேட்பாரும் உண்டு. நான் பதிப்பித்ததற்கு ஒரே காரணம், இன்று பதிப்பிக்காவிட்டால் இவையெல்லாம் அழிந்து போய்விடும், தமிழர்களின் கைகளிலே இது கிடைக்காது என்பதற்காக நான் இதை பதிப்பிக்கிறேன்.
அப்படி அருந்தொண்டாற்றிய சீவை தாமோதரன் ஆறுமுக நாவலர் அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத பட்டம். தமிழ் பேரன் சீவாய் தாமோதரன் என்று கூட இன்றைக்கு தமிழ்நாட்டில் சொல்வதற்கு ஆள் கிடையாது. சென்னை பல்கலைக்கழகத்தின் முதல் பட்டதாரி அவர், ஒன்றும் சாதாரணமான ஆள் இல்லை. சென்னை பல்கலைக்கழகத்தின் முதல் பட்டதாரி, தமிழ் அறிஞர், சட்டம் பயின்றவர், நீதியரசராக பின்னால் பணியாற்றி அதையெல்லாம் துறந்து விட்டு பதிப்புத்துறைக்கு வந்தார். இவர் பதிப்புத்துறைக்கு வந்துவிட்டு பேராசிரியராக வந்தவர், படிக்காமல். ஒப்பிட்டு பார்த்தால் தாமோதரனார் அவர்களுடைய பணி என்பது நம்முன் இமயமாய் உயர்ந்து நிற்கின்றது. எமக்குள்ள ஆதங்கம் எல்லாம் இந்த நூற்றாண்டில் தமிழ் பணி செய்தவர்களிலே குறிப்பிடத்தக்கவர்கள் இரண்டு பேர், பாரதியாரும் உவேசாவும் என்று இந்த பார்ப்பனர்கள் தம்பட்டம் அடித்துக் கொண்டிருப்பார்கள் என்றால் நாம் நம்மவர்களை தூக்கி நிறுத்த அதுதான் காரணம். புரட்சி கவிஞரை விடவா பாரதியார் எழுதிவிட்டார்? புதுநடை தந்தார், இருக்கலாம். புரட்சி கவிஞர் எழுதியது எவ்வளவு? புரட்சி கவிஞரை ஒரு இடத்தை சொல்லுவார், பாரதியார் என்றும் சொல்வார், சங்க பாடல்களிலே எனக்கு தேர்ச்சி கிடையாது. பாரதியாருக்கு சங்க பாடல்கள் தெரியாது என்றுதான் கேட்பார், நான் சொல்லுவேன். ஆக இவர்களுக்கு கிடைக்கின்ற சிறப்புகள்லாம் பல பல நூல் அறிந்தார் என்பதற்காக அல்ல, இவர்கள் நூல் அறிந்தார் என்பதற்காக இந்த சிறப்புகள் கிடைத்தது. அந்த வகையிலே இவர்கள் செய்த திகழ்த்திட்டங்கள் எல்லாம் என்ன என்று ஐயா அவர்கள் சொன்னார்கள். ஐயா, திரட்டிய பார்த்து ஒரு கூட்டத்துல என்னால முடியாது, ரெண்டு கூட்டமோ அப்படின்னா, ரெண்டு என்ன மூணு கூட நீங்க பேசுங்க, நீங்க எப்ப முடிக்கிறீங்களா அப்பத்தான். அது தொடர்பொழிவுக்கு பேர் போனவர் ஐயா வெற்றி அழகனார் அவர்கள். ஐயா இதோ தமிழ் தாத்தாவின் தகிடுத்தங்களை பற்றி நமக்கு உரையாற்ற வருகின்றார் தொல்காப்பிய புலவர்.